என் அன்பு குழந்தையே, என்னையே நீ நம்பிக்கையோடு வணங்கி வந்திருந்தாலும், உன் குடும்பத்திற்கு பாதுகாப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டிருந்தாலும், நித்தமும் என் இல்லத்தில் வந்து நான் காவல் காத்து கொண்டுதான் இருக்கிறேன். அப்படி நேற்று உனக்காக இரவு நான் காவல் காத்து கொண்டிருக்கும் பொழுது நானே அதிர்ச்சி அடையும்படியாக, ஒரு ஆச்சரியப்படும்படியாக ஒரு விஷயமானது உன் வீட்டு வாசலில் நடந்தது. தினம்தோறும் ஒருவர் உன்னை தேடி வந்து பார்த்துவிட்டு செல்கிறார் என்பதை நீ அறிவாயா? இவர் அந்த பக்கம் போக வேண்டிய வேலை இருந்தாலும் உன்னை கடந்து செல்கிறார் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அவர் காரணம் காரியத்தோடு தான் உன் வீட்டை கடந்து போகும்போதெல்லாம் எதிர்மறை எண்ணங்களோடு கூடிய காழ்ப்புணர்ச்சியோடு உன் வீட்டை நோக்கி பார்த்துவிட்டுத்தான் போகிறார். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ சந்தோஷமாக சிரித்து கொண்டு குதூகலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உயர்வான வாழ்க்கையை சிறப்பாக பெற்று விட்டாய் என அவர் மனதில் நினைத்து கொண்டு அதையெல்லாம் பொறுக்க முடியாமல் உன் மீது மனப்புகைச்சலோடு, ஒரு ஏமாற்றத்தோடு, நித்தமும் எதிர்மறையான எண்ணங்களோடு உன்னையும் உன் வீட்டையும் பார்த்து கொண்டே போய்க் கொண்டிருக்கிறார். அதனால்தான் அப்படிப்பட்ட தீய சக்தியிடமிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும், உனக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்பதற்காக உன் அப்பன் உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். அதனால் நீ கவனமாக இந்த வாக்கினை கேட்க வேண்டும். என் தங்கமே, எதிரி கூட நேருக்கு நேராக நின்று உன்னை தூற்றிவிட்டு பேசுவார்கள் அல்லது கோபப்பட்டு கூட ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். ஆனால் இப்படிப்பட்ட சில உறவுகளும் நட்புகளும் வெளியில் உன்னோடு பேசும் பொழுது நன்றாக பேசுகிறார்கள், சிரித்து சிரித்து அளாவுகிறார்கள். ஆனால் உன்னை விட்டு கடந்து போகும்போது அல்லது நீ அவர்களிடம் பேசிவிட்டு திரும்பி போகும்போது மனம் முழுக்க வயிற்றெரிச்சலோடு, எப்படி இருந்தவர் இப்போது இப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இவருக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை அமைந்து விட்டதே என அவர்களால் ஆற்ற முடியாமல், அந்த பொறாமையை தாங்க முடியாமல் தான் உன் மீது போட்டியையும் பொறாமைகளையும் நெருப்பாக அள்ளி கொட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட எதிர்மறையான எண்ணங்களோடு உறவாடக்கூடிய மனிதர்கள் உன்னை சுற்றி சுற்றி வருவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு ஒன்றும் இந்த வாழ்க்கையானது அவ்வளவு சுலபமாக சந்தோஷமாக அமைந்து விடவில்லை என்பதை நான் தானே அறிவேன். அதிர்ஷ்டத்தாலோ வெகு சுலபமாகவோ அல்லது சீக்கிரமாகவோ நீ இப்படி சந்தோஷமாக ஒன்றும் வாழவில்லை. ஆனால் அவர்கள் அப்படித்தான் அதையெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய கஷ்டம் நஷ்டம் என்னவென்று உனக்கும் எனக்கும் மட்டுமே தானே தெரியும். உன்னுடைய கஷ்டங்கள் அவர்களுக்கு ஒரு நாளும் புரியப் போவது இல்லை. அவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? உனக்கென்ன எல்லாம் இருக்கிறது எனவும், உன் குடும்பத்திற்கென்ன எல்லாவற்றையும் சிறப்பாய் செய்கிறாய், சந்தோஷமாக இருக்கிறீர்கள் என்று நினைத்து கொண்டு உன் குடும்பத்தின் மீது ஒரு பொறாமை கண்ணை வைத்து கொண்டு அல்லவா சுற்றி கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு. அதனால் நீ பழகக்கூடிய நபர்களிடம் நீ கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, கல்லடி பட்டாலும் படலாம், ஆனாலும் கண்ணடி பட்டக்கூடாது என்ற வார்த்தையெல்லாம் நீ கேட்டிருப்பாய்தானே. அவர்களால் கண்களால் உன்னை பார்த்துவிட்டு அப்படியே போவது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ வாழக்கூடிய விதத்தையும் நீ வாழக்கூடிய முறையையும் பார்த்து அவர்கள் மனம் கொந்தளித்து விட்டது அல்லவா? அது இப்பொழுது கொழுந்து விட்டு எரிகிறது. அதனால் எல்லோரிடமும் கொஞ்சம் கவனமாக நீ இருக்க வேண்டும். உன் வாழ்வில் நீ பெறுகின்ற வெற்றியும் நீ செய்யக்கூடிய செயலையும் யாரிடத்திலும் ஒருபோதும் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் போட்டி பொறாமை எண்ணங்கள் கொண்ட சுயநலம் உள்ள மனிதர்களாக அல்லவா இங்கு எல்லோருமே இருக்கிறார்கள். ஆனால் நீ என்னவோ உன்னுடைய மனதிற்குள் எதையுமே வைத்து கொள்ளாமல் எல்லோரிடமும் யதார்த்தமாக பேசிவிடுகிறாய். எல்லோரிடமும் அன்பாக பழகுகிறாய், நட்பாக நடந்து கொள்கிறாய். ஆனால் எல்லோரும் உன்னை போலவே அப்படி எளிதாக நினைக்கவில்லை. என் செல்லமே, உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களிடமும் உறவுகளிடமும் இதற்கு பிறகு நீ எதையெல்லாம் சொல்ல வேண்டும், எதை சொல்லிவிடக்கூடாது என்பதையெல்லாம் கவனமாக யோசித்து பார்த்து அதன் பிறகுதான் பேச வேண்டும். ஆரம்பத்தில் உன்னை தூக்கி எறியப்பட்ட விதையாகத்தானே உன்னை பலகாலம் எல்லாம் வைத்திருந்தார்கள். இப்பொழுது நீ நன்றாக முன்னேறிவிட்டாய், ஓரளவுக்கு வசதி வாய்ப்போடு இருக்கிறாய் என்று தெரிந்தவுடன் உன்னுடைய நட்பு வேண்டும் என்று உன்னை தேடி வருகிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் மத்தியில் நீ விலகி இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன்னை எந்த ஒரு சூழ்நிலையிலும் சிறப்பாக வழிநடத்த உன் அப்பன் நான் இருக்கின்றேன். அதனால் நீ எல்லோரிடத்திலும் அன்பாக பேசலாம், பழகலாம். ஆனால் அந்த அன்பினால் யாருக்கும் கண்மூடித்தனமான உதவிகளை செய்து நீ சிக்கலில் மாட்டிக்கொள்ளாதே. உன் மீது எந்த ஒரு தவறும் இல்லை. எல்லோருக்கும் அன்பினை வாரி வழங்கக்கூடியவளாகத்தான் நீ இருக்கிறாய். ஆனாலும் அதை ஏற்றுக்கொள்கிறவர்கள் அப்படி உன்னை நினைப்பது இல்லை. உன்னிடத்திலே பேசும் பொழுது அவர்கள் கற்கண்டு போல இனிப்பான சுவையுள்ளதாக பேசி விடுகிறார்கள். ஆனால் நீ அந்த இடத்தை விட்டு சென்று விட்ட பிறகு அவர்களுடைய பேச்சானது வேறு விதமாக மாறிவிடுகிறது. அப்படி இரட்டை குணம் உள்ள மனிதர்களிடத்தில் நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நீயாக சிந்தித்து பார்த்து அதன் பிறகுதான் நீ கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். உன்னை போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என்று நீ எதிர்பார்ப்பது முட்டாள்தனமானது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ மற்றவர்களை பார்த்து இரக்கப்பட்டு அவர்களுக்கு உதவிகளை செய்யத்தான் நினைக்கிறாய். ஆனால் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? நீ உன்னுடைய பெருமைக்காக இதை செய்கிறாய், உன்னுடைய பணத்தினை காட்டுவதற்காக அதை செய்கிறாய், இன்னும் என்னவெல்லாமோ உன்னை பற்றி தவறாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல என் தங்கமே, உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் உன்னுடைய பாசத்தையோ உன்னுடைய குணத்தையோ உன்னுடைய உண்மையான அன்பினையோ மதிக்கவில்லை. உன்னிடத்திலே இருக்கும் பணத்தைத்தான் அவர்கள் மதிக்கிறார்கள் என்பதை நீயாகவே புரிந்து கொள்ளக்கூடிய தருணம் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறது. என் செல்லமே, இந்த மனிதர்கள் எல்லாம் பணம் இருந்தால் ஒரு மாதிரியும் பணம் இல்லாவிட்டால் வேறு மாதிரியும் தானே இங்கு எல்லோரிடத்திலும் பழகி கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய பாசத்தை நான் எல்லோருக்கும் நல்ல விதமாக புரிய வைப்பேன். அதனால் அது வரையிலும் நீ காத்திருக்க வேண்டும். உன்னை மதிக்க தெரியாத ஒருவருக்காக நீ வாழ்வதிலே எந்த ஒரு அர்த்தமும் இல்லை அல்லவா? என் செல்லமே, வாழ்க்கை என்பது ஒரு கேள்வி என்றால் அதற்கு சரியான பதிலை யாராலும் சொல்ல முடியாது. மரணம் வரை தேடினாலும் கூட விடை கிடைக்காத ஒரு கேள்வி அது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் யாருடன் எப்படி பழகலாம், யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது என்பதற்கான கேள்வி இன்று வரையிலும் யாருக்குமே கிடைப்பது இல்லை. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு சூழ்நிலையில் அவரவர் சுயலாபத்திற்காக மற்றவர்களை ஏமாற்றிக்கொண்டும் அவர்களுக்கு தகுந்தபடி பேசி பழகிக்கொண்டும் நடித்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நீ சீக்கிரமே புரிந்து கொள்ளப் போகிறாய். அதனால் என் செல்லமே, இவர்களையெல்லாம் பற்றி அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. நிச்சயமாக நான் நீ நினைத்தது எல்லாம் உனக்கு ஏற்றது போல நடத்தி கொடுக்கப் போகிறேன். ஏதோ ஒரு சூழ்நிலையால் சில உறவுகள் உன்னை தவறாக புரிந்து கொண்டிருக்கலாம். அந்த உறவுகளானது உன்னுடைய உண்மையான அன்பினை விரைவில் புரிந்து கொண்டு நிச்சயமாக உன்னுடைய அன்பினையும் பாசத்தையும் அருமையையும் பெருமையும் உணர்ந்து உன்னை தேடி வருவார்கள். அதனால் தவறான புரிதலில் சென்றவர்களை எண்ணி எல்லாம் நீ ஒருபோதும் வருத்தப்படாதே. அது மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சில தீய சக்திகளையெல்லாம் ஒருபோதும் உன்னிடத்திலே நெருங்கிவிடாத அளவிற்கு பாதுகாப்பு கவசமாக உன் அப்பன் நான் உன்னை காத்து நின்றிருப்பேன். என் செல்லமே, இத்தனை நாட்களாக என்னிடத்தில் வேண்டி கேட்டதையெல்லாம் உனக்கு ஒவ்வொன்றாக செய்து கொடுக்கப் போகிறேன். நான் அதனை ஒரு முறை உன்னிடத்திலே கொடுத்து விட்டால் மீண்டும் அந்த விஷயத்தை நான் திரும்ப பெற மாட்டேன். அது உனக்கே சொந்தமானது என்பதை நீயாகவே உணர்ந்து கொள்ள வேண்டும். நீ இத்தனை நாட்களாக உன்னிடத்திலே உன் கைகளில் நான் ஒப்படைக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, இப்போது நீ செய்வதற்காக புதிய ஒரு முயற்சியை எண்ணிக்கொண்டிருக்கிறாயல்லவா? அந்த புதிய முயற்சியானது உனக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். அதற்கு நானே உனக்கு துணையாக இருந்து உன்னை வழிநடத்தி செல்வேன். ஒருவேளை உன்னை சுற்றி இருப்பவர்கள் அது நடக்காது, முடியாது என்றெல்லாம் கூட உன்னிடத்திலே ஒரு விதமான பயத்தை காட்டினாலும் அது நல்ல முயற்சி, அதுவும் நேர்மையான முறையில் நீ செய்கின்ற பொழுது உனக்கு நிச்சயமாக அது நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. அது உனக்கு வெற்றிகரமாக நடந்து முடிந்த பிறகு உன்னை முடியாது, நடக்காது என்று சொன்னவர்கள் எல்லாம் தலை சுற்றி கீழே விழக்கூடிய அளவிற்கு மாபெரும் வெற்றியாக உன்னிடத்திலே அது வந்து சேரப்போகிறது. அதனால் என்ன நடந்தாலும் சரேன் என்ற நம்பிக்கையை மட்டும் நீ கைவிட்டு விடாதே. சிரித்து கொண்டு பிரகாசமாக இருக்கும்படி நான் செய்ய போகிறேன். உனக்கு பின்னால் உன்னை பின்பற்றி நிறைய மனிதர்கள் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருப்பார்கள். உன்னால் பிறரும் பலனடைந்து உன்னுடைய பெயருக்கும் புகழுக்கும் காரணமாக இருக்கப் போகிறார்கள். அது மட்டுமல்ல என் செல்ல பிள்ளையே, உன்னை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை ஆபத்துகளையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் இந்த அப்பன் தீர்த்து வைத்து உனக்கான ஆறுதலாகவும் நல்ல தீர்வாகவும் நான் இருப்பேன். நீ எப்பொழுதும் உனக்கு யாருமே இல்லை என்று வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உலகில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதமான புத்தகம். எல்லோரிடத்திலும் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய ஏதாவது ஒரு விஷயம் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதனால் நீ சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களிடம் ஒவ்வொரு குணம் இருக்கிறது என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். அவர்களில் நல்லவர்களை உன் அருகில் வைத்துக்கொள்ள நீ முயற்சி செய்ய வேண்டும். கெட்டவர்கள் என தெரிந்தால் அவர்களிடத்திலிருந்து நீ தூரமாக விலகி போய்விட வேண்டும். அதன் பிறகு நீ செய்ய நினைக்கின்ற செயல் என்னவாக இருந்தாலும் உனக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்ததாகத்தான் மாறப்போகிறது. என் அன்பு பிள்ளையே, இந்த உலகில் உள்ள எல்லா மனிதர்களும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் அனுபவிக்கிறார்கள். ஆனால் அதிலிருந்து மீண்டு வந்து வெற்றியை அடைந்தவர்கள் மிகச் சிலரே. அப்படிப்பட்ட சில மனிதர்களில் நீயும் ஒருவராக இருக்கத்தான் போகிறாய். அதனால் உனக்கான வெற்றி பயணமானது இன்றிலிருந்து தொடங்கப் போகிறது. நீ நம்பிக்கையோடு செயல்படு, உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.